என்னுடைய கேள்வி என்ன, ஹஜ் யாத்திரை, புனித யாத்திரை மேற்கொள்ளணும் இல்லையா, இதுக்கு வந்து எல்லாரும் போக முடியுமா? இஸ்லாமியர்களுடைய எல்லாரும் வசதியோடு சொன்னா அங்க போக முடியும். என்னுடைய தெளிவான ஒரு கருத்து.
எப்படி வசதி உள்ளவங்க மட்டும் தான் போக முடியும்ன்றீங்க?
ஆமா, இப்ப தமிழ்நாட்டுல எல்லாரும் போக முடியாது. இத்தனை பேருக்கு அலோடு கொடுக்க, அத்தனை பேருக்கு அலோடு போக முடியும். இப்ப தமிழ்நாட்டுல எல்லாத்தையும் கொடுக்க முடியும் உங்களால?
சரி சரி, ஓகே.
இஸ்லாமிய எல்லாத்தையும் கொடுக்க முடியும் உங்களால?
ம் ம்
அப்படியா இல்ல? அப்படி உலகத்துல எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடியவங்க எல்லாம் நினைச்சு அங்க போக முடியாதுல்ல?
ம்
அப்படி இருந்து அங்க கூட்ட நெரிசல் ஏற்படுதுல்ல.
ம்
அதனால இதனுடைய பயன்பாடு என்ன, இந்த புனித யாத்திரையுடைய தன்மை என்ன, இஸ்லாமில் சொல்லக்கூடிய நெறிமுறை என்ன?
சரி, ஓகே ஓகே. சகோதரர்கள் வந்து ஹஜ் என்ற அந்த புனித யாத்திரை குறித்து சந்தேகத்தை கேட்டிருக்கிறாங்க. இது இப்போ நான் எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கிறோம், முஸ்லிம்கள் தமிழ்நாட்டில இருந்து எல்லாரும் போக முடியுமா ஹஜ்ஜுக்கு? சக்தி பெற்றவங்க தானே போக முடியும், வசதி உள்ளவங்க தானே போக முடியும். அப்படின்னு பொழுது எல்லாராலையும் இது சாத்தியப்படாதே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதனால என்ன நன்மைகள் அப்படின்றதையும் கேட்டிருக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஹஜ்ஜை பற்றி இறைவன் சொல்லும் பொழுதே எப்படி இறைவனுடைய கட்டளை வருகின்றது என்றால், மனிஸ்ததா இலைஹி சபீலா, உங்களில் சக்தி பெற்றவர் யாரு அதை செய்ய சக்தி பெற்றிருக்கின்றீர்களோ அவங்கதான் அந்த இறைவனுடைய அந்த முதல் ஆலயத்தை போய் நீங்க வந்து வலம் வந்து வர வேண்டும், ஹஜ் செய்ய வேண்டும் என்று சொல்லி இஸ்லாம் தெளிவாக கட்டளையிட்டிருக்கின்றது. ஹஜ் என்றால் அந்த சவுதி அரேபியாவில் உள்ள மக்காவில் உள்ள ஒரு இறை ஆலயம், இறைவனுடைய இல்லம், பள்ளிவாசல். அது வந்து இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த பள்ளிவாசல்ல போய் நின்று வணங்கி அதை வலம் வந்து சில கிரியைகளை செய்துவிட்டு வருவதற்கு பிறகுதான் ஹஜ் என்ற புனித யாத்திரை என்று நாங்கள் சொல்கின்றோம். ஹஜ்ஜுடைய மாதத்துல இதை செய்ய வேண்டும். இது வந்து சக்தி பெற்றவர்கள் தான் செய்ய வேண்டும். சக்தி பெற்றிருந்தால் மட்டும் செல்லுங்கள் என்றுதான் இறைவனுடைய கட்டளை இருக்கின்றது. இந்த சொல்லி காமிச்சனா இல்லையா? மனுஷத்தான் இலை சபீலா, உங்களில் சக்தி பெற்றவர் அந்த ஆலயத்திற்கு சென்று வரட்டும் என்றுதான் இறைவன் சொல்லி இருக்கின்றார். அந்த அடிப்படையில எல்லாரும் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. சக்தி என்பது பல வகையில இருக்கு. பொருளாதார சக்தி இருக்கு, பொருளாதார நிலை நமக்கு கரெக்டா இருக்கணும். அதுக்கடுத்து உடல் ரீதியான சக்தி இருக்கு. உடல் அளவுல வந்து நமக்கு அதுக்குண்டான திடகாத்திரம் இருக்க வேண்டும். அந்த திடகாத்திரம் இல்லாம நம்ம வந்து அதை செய்ய முடியாது. அதே மாதிரி வந்து பாஸ்போர்ட் எடுக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்காது. இதெல்லாம் இருந்து அதுக்கு சக்தி பெற்றிருந்தாதான் அது போகணும் என்ற கட்டளை இறைவன் வழங்கி இருக்கின்றார். அந்த அடிப்படையில சக்தி பெற்றவர் செல்லணும் தான் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனால கிடைக்கக்கூடிய நன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு உலகம் தழுவிய சமத்துவ மாநாடு. இறைவனுடைய அந்த முதல் ஆலயத்தை எல்லாரும் போய் அந்த இடத்துல போய் நிற்கும் பொழுது பல நாடுகள்ல இருந்து வரக்கூடியவர்கள் அந்த பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள். இப்ப உதாரணத்துக்கு நீங்க அந்த டிவியில பார்க்கலாம், கருப்பர்கள் வருகின்றார்கள், வெள்ளையாக இருக்கக்கூடிய வெள்ளையர்கள் வருகின்றார்கள். அதே மாதிரி பல நாடுகள்ல இருந்து, அமெரிக்கால இருந்து வர்றான், ஆப்பிரிக்கால இருந்து வர்றான், அதே மாதிரி வந்து ஐரோப்பா, இது போன்று உலக நாடுகள் அனைத்துல இருந்தும் எல்லாரும் வர்றாங்க. வந்தா நீ உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், பாகுபாடு இல்லை. இங்க கருப்பரும் வெள்ளையரும் ஒண்ணுக்கு ஒண்ணு பக்கத்துல நிக்கிறாரு. நிறவேற்றுமை அடிபட்டு போகுது. பல்வேறு விதமான மொழி பேசக்கூடியவர்கள், எல்லா மொழி பேசக்கூடியவர்களும் அங்க வந்து வரிசையில் நிக்கிறாங்க. இறைவன் முன்னாடி நான் ஆஜராகிவிட்டேன் என்று சொல்லி அந்த வாசகங்களை சொல்லிவிட்டு வரிசையில் நிற்கிறார். அப்படின்னும் பொழுது அதுல எவ்விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாம படைத்த இறைவன் முன்னால் நம் அனைவரும் சமம், அனைவரும் சமமானவர்கள் என்ற அந்த சமத்துவத்தை நிலைநிறுத்துவதற்காக இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடாக அமைந்திருக்கின்றது. சமத்துவ மாநாடு. இதுல கிடைக்கக்கூடிய நன்மைகள் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம ஆக்கி மனிதர்களை வந்து அந்த சமத்துவத்தை பேணி இறைவன் முன்னாடி நாம் அனைவரும் சமமானவர்கள். படைச்ச இறைவன் வந்து நம்முடைய எஜமானன், நம்ம எல்லாரும் அவன் முன்னாடி அடிமைகள் என்ற ஒரு சித்தாந்தத்தை, ஒரு விஷயத்தை நம்முடைய மனதில் பதிய வச்சு நாம இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக நடப்பதற்கு இது வந்து ஒரு அடிப்படையாக இருக்கின்றது. இதுதான் ஒரு மிகப்பெரிய நன்மை. இது அல்லாம பல நன்மைகள் இருக்கின்றது. இது ஒரு அடிப்படையான விஷயம் என்பதை சொல்லியிருக்கிறேன்.